ஹாய் மக்களே, welcome back to my YouTube channel. உங்கள் எல்லாரும் என்னோட யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ரொம்ப சூப்பரான விஷயம் தான் நான் காட்ட போகிறேன். அதுவும் பெண்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். அது என்னன்னு சொல்கிறதுக்கு முதல்ல நீங்கள் செய்ய வேண்டியது, மறக்காமல் என்னோட சேனலை இதான் பெஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இப்போ அது என்ன அப்படின்னு சொல்லி நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். என்ன மக்களே, இது உங்களுக்கான ஆன்லைன் ஷாப்பிங்க்கான டைம். நான் வந்து உங்களுக்கு நிறைய நிறைய கலெக்ஷன் நான் இப்போ காட்ட போகிறேன். ஆன்லைனில் நீங்கள் வந்து எங்கள்கிட்ட வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக நிறைய டிசைனில் வந்து நிறைய கலெக்ஷன் காட்ட போகிறேன். உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச டிசைன் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அந்த அளவுக்கு சூப்பரான டிசைன் தான் நான் இன்றைக்கி கொண்டு வந்திருக்கேன். அதுக்கு முதல்ல வந்து நீங்கள் இல்லாமல் நாங்கள் இல்லை. அதனால எங்களோட வீடியோ வந்து கண்டிப்பாக பாருங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸு, உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி எல்லோரும் பார்க்குறீங்க, எல்லோரும் ஒவ்வொரு ஒரு லைக்காவது கொடுக்கலாம்ல, லைக் கொடுத்துட்டு போங்க கட்டாயம். அதே மாதிரி உங்களுடைய கமெண்ட்டையும் எங்களுக்கு நீங்கள் எழுதுங்க. அப்போ தான் உங்களுக்கு என்ன விஷயம் பிடிக்கும் அப்படிங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் உங்களுக்கு வீடியோ வந்து கொண்டு வந்து தர முடியும். இப்போ நம்ம ஒவ்வொரு கலெக்ஷனாக பார்த்துட்டு போகலாம். இப்போ உங்களுக்கு நான் காட்ட போகிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். நாங்கள் வந்து மேனுஃபேக்சர் செய்யக்கூடிய இடத்துல இருந்து ஜுவல்லர்ஸ் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கிறோம். அதாவது எங்களுடைய ஆன்லைன் கஸ்டமர்ஸ்க்காக நான் வாங்கின நகை இதை வந்து நான் உங்கள் எல்லாருக்கும் காட்ட போகிறேன். நிறைய கலெக்ஷன், நிறைய வெரைட்டியில் நிறைய நிறைய கலெக்ஷன் இருக்குது. இது எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம ஒவ்வொரு டிசைனாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம இப்போ முதல்ல வந்து ஒரு ஆரம் பார்க்கலாம். இந்த ஆரத்தை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அப்படியே வந்து பார்க்கும்போதே இந்த ஆரம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்ப அழகாக வந்து கார்னட் க்ரீன் ஸ்டோன் வச்சு இது பண்ணியிருக்கிறாங்க. இதில் வந்து லக்ஷ்மியோட வந்து உருவத்தை வந்து பண்ணி வச்சுருக்கிறாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது இது போடும்போதே. இந்த மாதிரி நகையில நம்ம போட்டுட்டு அழகாக ட்ரெஸ் பண்ணிட்டு போய் நிற்கிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த ஃபங்க்ஷனில் நாம தான் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப பியூட்டிஃபுல்லாக தெரியும். அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். நகை அப்படின்னாலே பெண்கள் தான், பெண்களுக்கு பிடிக்காத விஷயமே கிடையாது. எல்லாருக்கும் வெரைட்டி வெரைட்டியாக வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்து நகை போடணும் அப்படிங்கிறது ஆசை இருக்கும். ஆனால் இது மாதிரி கலெக்ஷன்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்காது, ரொம்ப ரேர். நாங்கள் வந்து இது செய்யக்கூடிய இடங்கள்லேருந்தே சொல்லி செஞ்சு எடுத்துருக்குறோம். ரொம்ப சூப்பராக இருக்குது. இது மாதிரி கூட நீங்கள் கலெக்ஷன் பண்ணிக்கலாம். இது ஆன்லைன் கலெக்ஷனாகவும் பண்ணிக்கலாம், டிரெக்டாக வந்து எங்கள்கிட்ட வாங்கிட்டு போகலாம். அந்த மாதிரி வந்து எங்கள்கிட்ட எல்லா விதமான டிசைன்ஸுமே இருக்குது. ஒரு சோக்கர் சோக்கர் டிசைன் தான் பார்க்க போகிறோம். இது வந்து மெட் ஃபினிஷ் மெட்டில் வந்து செஞ்சுருக்கிறாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். க்ரீன் ஸ்டோன் கோல்டு டச் பண்ணி செஞ்சுருக்கிறாங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது. இதெல்லாம் வந்து நம்ம போடுறோம் அப்படின்னு சொல்லும்போது நம்மளோட நெக் வந்து அப்படியே நிறைஞ்சிருக்கிற மாதிரி ரொம்ப சூப்பராக அப்படி இருக்கும். அவ்வளோ அழகாக இருக்கும். நம்ம ஏதாவது ஃபங்க்ஷன் அதுக்கெல்லாம் வந்து போட்டு போகலாம். இதெல்லாம் கூட இந்த மாதிரி டிசைனில் நிறைய ஏகப்பட்ட டிசைனில் கலெக்ஷன் எங்கள்கிட்ட இருக்குது. நீங்கள் வாங்கிக்கலாம். உங்களுக்கு ஏதாவது வேணும், நல்ல டிசைனில் கலெக்ஷன் வேணும் அப்படின்னு சொன்னால் கூட நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி எங்கள்கிட்ட எடுத்துக்கலாம். உங்களுக்கு வேணுங்கிற டிசைனை நாங்களே வந்து ஃபேக்ட்ரியிலேருந்து கொண்டாந்து தந்துடுவோம். ரொம்ப சூப்பராக இருக்குல்ல, நல்லா இருக்குது பாருங்கள், இவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி இருங்க சொல்லுங்கள்.
அடுத்த டிசைன் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப சூப்பரான ஒரு டிசைன். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே ரொம்ப பாருங்க, நான் க்ளோஸ்அப்பில் காட்டுறேன். கிருஷ்ணரும் ராதை வந்து பொறிக்கப்பட்ட ஒரு டிசைன், ரொம்ப சூப்பராக அழகாக இருக்கும். இதோட நமக்கு கம்மலும் கூட ஃப்ரீயாக கிடச்சிரும். இதை நம்ம போட்டுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப அழகாக இருக்கும். குறைஞ்ச விலையில் நம்ம இதை எடுத்துக்கலாம். ரொம்ப நல்லா இருக்குது. நம்ம பார்ட்டிகளுக்கு போகும்போது கூட இந்த மாதிரி ஃப்ராக் கொடுத்துனீங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி இதை வந்து நீங்கள் போட்டுட்டு போகலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் கூட நிறைய கலெக்ஷன் இருக்குது. நீங்கள் இது கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா இதுவும் கூட ஒரு நெக்லஸ் டிசைன் தான் வந்து. இது மாதிரி நிறைய கலெக்ஷன் எங்ககிட்ட இருக்குது. இப்போ இந்த கலெக்ஷன்லாம் வந்து நம்ம ஒன்று ஒன்றா வீடியோவில் ஒன்று ஒன்றா காட்டி ஒன்று ஒன்றா சொல்ல முடியாது. எல்லா கலெக்ஷனுமே நான் உங்களுக்கு இப்போ காட்டுறேன். நீங்கள் இதுக்கு உங்களுக்கு எது வேணும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து பார்த்து அதுக்கேற்ற மாதிரி ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி கூட எங்கள்கிட்ட வாங்கிக்கலாம். வாட்ஸ்அப் இந்த திரையில் தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு கூட நீங்கள் வாட்ஸ்அப் கால் பண்ணி வாட்ஸ்அப்லேருந்து நீங்கள் எங்கள்கிட்ட இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். புதுசாக வெட்டிங்க்கு போகிறீங்களா, ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்களா, அதுக்கேற்ற மாதிரி ஏகப்பட்ட வெரைட்டியில் வந்து கலெக்ஷன் இருக்குது. நீங்கள் வாங்கிக்கலாம். நான் எல்லாமே உங்களுக்கு காட்டுறேன். உங்களுக்கு பிடிச்ச டிசைனை வந்து நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது வெட்டிங்க்கு வந்து தேவை அப்படின்னு சொன்னால் முன்கூட்டியே நீங்கள் ஆர்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் நாங்கள் பேக் வச்சுருவோம். நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இதெல்லாம் ரொம்ப அழகான டிசைன் வந்து. இந்த மாதிரி நெக்லஸ் கூட நிறைய வந்து இப்போ வந்து போடுறாங்க. நம்ம நார்மலான ஃபங்க்ஷனுக்கும் போடலாம். இது அதே மாதிரி வெட்டிங், ஏதாவது ஒரு பர்த்டே பார்ட்டி, அந்த மாதிரி எதுக்கு வேணாலும் இந்த மாதிரி டிசைனுக்கு கூட போட்டுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு வேணுங்கிற டிசைனை வந்து நான் காட்டுறதுல வந்து ஏதாவது வேணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களுக்கு அனுப்பிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அந்த டிசைன் நான் உங்களுக்கு அனுப்பி வச்சுருவோம். நான் இப்போ எல்லா டிசைனுமே காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். பாருங்கள், இது ஒரு சோக்கர் டிசைன். ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படியே நம்ம கழுத்து நிறைய நகை போட்ட மாதிரி ஒரு ஃபீல் வரும். அந்த அளவுக்கு ஒரு லுக்கை கொடுக்கக்கூடியது தான் இந்த சோக்கர் டிசைன். இது ரொம்ப நல்லாயிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இயரிங்லாம் சேர்த்து வந்துடும். நம்ம வந்து இது மாதிரி போட்டோம் அப்படின்னு சொன்னால் இதுக்கு மேலே ஹாரம் எதுவுமே போட தெரியல, போட தேவையில்ல. அதுக்கேற்ற மாதிரி இதை மட்டுமே நம்ம போட்டுட்டு கூட போகலாம். ரொம்ப நல்லாயிருக்கும், கழுத்து நிறைஞ்ச மாதிரி. இப்போ உங்களுக்கு காட்ட போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் மக்களே. நீங்கள் எல்லாரும் ஒரு வெட்டிங் ஏதாவது வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அதுக்கு என்ன மாதிரி ஒரு கலெக்ஷன் வந்து செலக்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி தெரியாமல் கஷ்டப்படுவீங்க. நம்மக்கிட்ட பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் கூட இருக்குது. கலெக்ஷன் தேடியே வந்து அலைஞ்சு அலைஞ்சு வேணான்னு உங்களுக்கு போயிடும். நீங்கள் எங்கேயுமே அலைய தேவையில்லை. எங்கள்கிட்ட நாங்கள் காட்ட போகிற டிசைன் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினச்சி தான் நான் இப்போ இதை காட்டுறேன். பாருங்கள், இந்த ப்ரைடல் செட்டில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் லோங் ஆரம், ஒரு சோட்டாரம், அதோட இயரிங் இது எல்லாமே சேர்த்துருக்கு. இது ப்ரைடல் ட்ரெஸ்ஸு பண்ணும்போது ப்ரைடலுக்கு வந்து நம்ம ப்ரைடுக்கு வந்து இந்த மாதிரி கூட ப்ரைடல் ட்ரெஸ்ஸிங் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப கிராண்ட் லுக் வந்து கொடுக்கக்கூடிய ஒரு ப்ரைடல் செட்டு தான் இது. இது மாதிரி கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இது பாருங்கள், ட்ரெடிஷ்னல் லுக் கொடுக்கறதுக்காகவே வந்து இதில் வந்து லக்ஷ்மியோட உருவத்தை வந்து பதிச்சிருக்கிறாங்க. அதோட சேர்த்து பீகாக் டிசைன் கூட இருக்குது. இதை வந்து நம்ம உடுத்தணும் அப்படின்னு சொன்னால் அந்த நம்மளோட பாரம்பரிய டிசைனை வந்து காட்டணும் அப்படிங்கிறதுக்காகவே இது வந்து பண்ணியிருக்காங்க. இப்போ அதை நான் வந்து உங்களுக்கு போட்டு காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி. கையில் வச்சு காட்டினா இதோட லுக் வந்து விளங்காது அப்படிங்கிறதுக்கு தான் வந்து நானே வந்து போட்டு காட்டியிருக்கேன். இந்த மாதிரி தான் இதோட லுக் இருக்கும். இதை பார்த்தீங்கன்னா ரொம்ப கிராண்ட் லுக் இருக்குது இல்லையா, இந்த மாதிரி தான் வந்து இருக்கும். இது வந்து ப்ரைடல் ட்ரெஸ்ஸிங் கூட நம்ம பண்ணிக்கலாம். நார்மலாக வந்து வெறும் ஆரம் மட்டும் கூட நம்ம நார்மலாக ப்ரைட் தான் உடுத்தணும் அப்படிங்கிறது கிடையாது. மற்றவங்களும் கூட இதை வந்து இந்த மாதிரி உடுத்திக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும்.
இதோட லுக்கை பாருங்கள். இந்த மாதிரி ஒரு கிராண்டான லுக் தான் உங்களுக்கு கிடைக்கும். பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஐநெக் சோக்கர், ரொம்ப சூப்பரான டிசைன். இப்போ இதை வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து சீரியல்லாம் பார்த்துருப்பீங்க, நிறைய ஆக்டர்ஸ் வந்து இந்த மாதிரி போட்டிருப்பாங்க. அது மாதிரி ஒரு அழகான டிசைன் தான் இது. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நெத்தி சுட்டி கூட வந்துடும். இதில் இது மாதிரி தான் நெத்தி சுட்டி இருக்குது. அதோட சேர்த்து இயரிங்ஸும் வந்துடும். இது எல்லாமே சேர்த்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நிறைய சீரியல்களில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சாரிக்கு மேட்சிங்காக இந்த மாதிரி தான் வந்து போடுறாங்க. இது மாதிரி கூட நீங்கள் எங்கள்கிட்ட கலெக்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து மக்களே, உங்களுக்கு நான் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு டிசைன் தான் வந்து ஐட்டம் தான் காட்ட போகிறேன். அது என்ன அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். இது வந்து பிரைடல் செட்டு. இந்த பிரைடல் செட்டில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஏகப்பட்ட வெரைட்டியில் வந்து ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது நம்மக்கிட்ட. உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் பிரைடல்ஸ் வந்து பிரைடல் ட்ரெஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் ஒரு பிரை பிரைடுக்கு வந்து நீங்கள் ட்ரெஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொன்னாலே வந்து உங்களுக்கு விருப்பமான டிசைனை வந்து எங்களுக்கு நீங்கள் அனுப்பிட்டீங்க அப்படின்னு சொன்னால் நாங்கள் அந்த டிசைன் வந்து உங்களுக்கு ஆர்டர் பண்ணி எடுத்து தந்துடுவோம். அந்த மாதிரி டிசைன் தான் ஒன்று நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். என்னென்ன ஐட்டங்கள் இருக்குது அப்படிங்கிறத காட்டுறேன். ஒரு பிரைடல் செட்டுக்குள்ளே நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த பிரைடல் செட்டுக்குள்ளே வந்து நம்ம எத்தனை ஆரம் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் ஒரு மூணு வகையான ஆரம் இருக்குது. இது வந்து லோங் ஆரம் இந்த செட்டுக்குள்ளே வந்து இது மாதிரியே வந்து நம்ம ஒவ்வொரு ஆரமும் வந்து நம்ம பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இதுக்கு அடுத்து ரெண்டாவது வந்து போடக்கூடிய ஆரம். அடுத்து இது மூணு மூணாவது ஆரம். இந்த மூணு ஆரமுமே நம்ம போட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த பிரைடல் செட்டு பண்ணும்போது. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ஹிப் பெல்ட்டு. இது வந்து நம்ம கைக்கு வந்து போடக்கூடியது. இது வந்து இயரிங், இந்த மாதிரி இயரிங் வந்துடும். இது மாதிரி இயரிங் நம்ம வந்து போட்டுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜடபில்லா. இந்த ஜடபில்லா வந்து நிறைய ஜடபில்லா வச்சுருக்காங்க. ஒரு பேக்கெட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஒன்பது ஜடபில்லா வந்துடும். நம்ம எப்படி வந்து ஹேர் ஸ்டைல் பண்ண போகிறோமோ அதுக்கேற்ற மாதிரி இந்த ஜடபில்லா கூட யூஸ் பண்ணிக்கலாம். இவ்வளோ வந்து ஒரு செட்டில் உள்ளது, இந்த பிரைடல் செட்டுக்குரியது. உங்களுக்கு வேணுங்கிற டிசைனை வந்து நீங்கள் இந்த மாதிரி கூட இது வந்து கலெக்ட் செலக்ட் பண்ணி எங்கள்கிட்ட கேட்டிங்க அப்படின்னு சொன்னால் நாங்கள் கொண்டு வந்து தந்துடுவோம். ரொம்ப நிறைய கலெக்ஷன் எங்கள்கிட்ட இருக்குது. என்ன மக்களே, என்னோட இந்த ஜுவலரி களேக்சன் உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எல்லோரும் பார்க்குறீங்க, ஆனால் இது யாருமே வந்து கமெண்ட் பண்ணவோ லைக் பண்ணவோ மாட்டேன்றீங்க. கண்டிப்பாக வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இல்லாமல் நாங்கள் இல்லை. என்ன நேயர்களே, உங்கள் எல்லாருக்கும் இவ்வளோ நேரம் என்னோட வீடியோ கவனித்ததற்கு நன்றி.